அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நாம் தினமும் ஒரு முறை இந்த துவாவை ஓதினாலே இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து காரியங்களுக்கும் அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அதை பற்றிய துவாவை பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லிதீனி, ஹஸ்பி அல்லாஹு லிமா அஹம்மனி, ஹஸ்பி அல்லாஹு லிமன் பகா அலைய, ஹஸ்பி அல்லாஹு லிமன் ஹசதனி, ஹஸ்பி அல்லாஹு லிமன் காதனி பிசூயின், ஹஸ்பி அல்லாஹு இந்தல் மௌதி, ஹஸ்பி அல்லாஹு இந்த மஸ்அலத்தில் கபரி, ஹஸ்பி அல்லாஹு இந்தல் மிசானி, ஹஸ்பி அல்லாஹு இந்த சிராத்தி, ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். யார் இந்த 10 வாக்கியங்களையும் தினமும் சொல்லிக் கொள்வாரோ அவரின் இவ்வுலக வாழ்விற்கும் மறு உலக வாழ்விற்கும் அனைத்து காரியங்களுக்கும் அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எனவே நாம் தினமும் இந்த துவாவை ஓதி பயன்பெறுவோம். இந்த துவாவை நம் வாழ்க்கையில் தவறவே விடக்கூடாது. எவ்வளோ பெரிய பாக்கியம் இந்த துவா. அல்லாஹ்வே எல்லா காரியங்களும் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்றால் அந்த துவாவிற்கு எவ்வளவு பலன்கள் உள்ளன. அதை நாம் தவற விடலாமா? அல்ஹம்துலில்லாஹ். நாம் தினமும் நம் வாழ்வில் இந்த துவாவை ஓதிக்கொண்டே வர வேண்டும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மற்றவங்களுக்கும் இதை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். அதனால் உங்களுக்கும் நன்மை கிடைக்கும், அவங்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.